வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மை பெற்ற தாய் தந்தையர்களை வணங்கிக்குவோம். நமக்கு கல்வி ஞானத்தையும் திறமையையும் கொடுத்து இதுவரை நம்மளை காப்பாற்றி வரக்கூடிய குருநாதர்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். உங்கள்கிட்ட இப்போ பேச வச்சிட்ருக்கிற நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கக்கூடிய பிரபஞ்சத்திற்கு நம்மளுடைய நன்றியை தெரியப்படுத்திக்குவோம், வணக்கத்தையும் தெரியப்படுத்திக்குவோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு ஹார்ட் டிசீஸ், இருதய நோய். இந்த இருதய நோய் அப்படின்றது நிறைய இப்போ வந்து முன்னாடியெல்லாம் நான் சின்ன பையனாக இருந்தப்போ எங்கேயோ ஒருத்தருக்கு ஹார்ட்டில் பிரச்சனையாக அவர் சென்னையில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வீட்டில் 2 பேர்த்துக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்குன்ற அளவுக்கு வந்து அதிகமாகிடுச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் தான் வந்து ஒரு 80% ஹார்ட் டிசீஸை வந்து ஒரு 10% வந்து ஹெரிடிட்ரியாக வருது, ஒரு 10% வந்து மற்ற மற்ற இன்ஃபெக்ஷன்ஸ் மற்ற மற்ற அந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக வருது. 80% பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கை முறை, வாழ்க்கை சூழ்நிலை, நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இதன் மூலமாகவும் வந்து அதிகமாகுது. இது என்ன காரணம்? பேசிக்காக ஒரு விஷயத்தை நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டால் தான் அதிலிருந்து நம்ம வெளியே வர்றது எப்படின்னு தெரியும். ஒரு கார் ரிப்பேர் அப்படின்னாக்கா என்ன வகையான ரிப்பேர்ன்றது தெரிஞ்சுக்கணும், அது எப்படி ஆச்சுன்றதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் திரும்ப வராமல் நம்ம அதை பாதுகாக்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். ஒரு ரிப்பேர் இருக்குது அப்படின்னாக்கா அது எப்படி வந்துச்சுன்றதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் திரும்ப அது வராத மாதிரி நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ ஹார்ட்டில் வரக்கூடிய மிக முக்கியமான தொந்தரவுன்னா இப்போ வால்வுலார் டிஃபெக்ட் இருக்குது, இன்னும் நிறைய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. மெயினாக மார்ட்டாலிட்டி, அதாவது உயிரை வந்து போக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இரத்த குழாய், இருதயத்துக்கு சப்ளை பண்ணக்கூடிய ரத்தத்தை ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய அந்த இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பு, இது வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அது வந்து இப்போ ஸ்மோக்கிங்னால வருது, ஃபேட் அதிகமாகிடுச்சுன்றதுனால வருது, எக்ஸசைஸ் இல்லைன்னா வருது, மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் வருது. பட் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து கிரானிக் ஸ்மோக்கர் சார், ஒரு நாளைக்கு 2 பாக்கெட் சிகரெட் பிடிக்கிறாரு, 80 வயசு வரைக்கும் நல்லா இருக்கார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸ்மோக்கர்ஸை நீங்கள் ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணுங்கள், ஹார்ட் டிசீஸ் வரும்னு சொல்லும்போது அவங்க சொல்கிற விஷயம் இவ்வளோ 80 வயசு 90 வயசு தாத்தாலாம் கூட சிகரெட் பிடிக்கிறாரு டெய்லி, சிகரெட்னாலும் பரவாயில்ல பீடி பிடிக்கிறாரு, அவர்லாம் நல்லா தான் இருக்கார். ஆனால் நமக்கு வந்து ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ற ஒரு கொஷின் வந்து மிக முக்கியமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது சொசைட்டியில். என்ன காரணம்னா, அந்த சிகரெட்டோட எஃபெக்ட்டு, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு, நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், இது எல்லாம் ஒன்றா சேரும்போது அந்த விளைவை உற்பத்தி பண்ணுது. இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்னால் பர்டிகுலராக என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் அதிகமாக அதிகமாக பிரெயினில் வந்து கார்டிசால் அப்படின்ற ஒரு கெமிக்கல், உங்களுக்கு புரியணும் கெமிக்கல்னு வச்சுக்கோங்க, கெமிக்கல் வந்து செக்ரேட் ஆகுது. இது என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன் இன்சுலின் வந்து டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணி ஃபேட்டை ரிலீஸ் பண்ணி அதை வந்து எனர்ஜியை மாற்றி அந்த மாதிரி ஏகப்பட்ட ரோல் இருக்குது. ஸோ இன்சுலின் அப்படின்ற ஒரு ஹார்மோன், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு க்ரோத் ஹார்மோன் இது ரெண்டையும் நம்ம மெயினாக வச்சுக்கோங்க. க்ரோத் ஹார்மோனுடைய வேலை ரிப்பேர் ஆன செல்ஸ்லாம் திரும்பவும் ரெஜுவினேட் பண்ணி திரும்பவும் ஒரு உங்கள் உடம்பை வந்து நார்மலுக்கு கொண்டு வர வேலையை செய்யுது. இன்சுலின் வந்து அந்த ஃபேட்டெல்லாம் வந்து கரைச்சி அல்லது ஃபேட்டு சேராமல் பார்த்துக்கிட்டு, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன், உடம்பை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்குது, டயபெட்டிக் லெவலை வந்து மானிட்டர் பண்ணுது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் அது வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. எக்ஸாம்பிளுக்காக இது ரெண்டு மட்டும் எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த கார்டிசால் ஆன்சைட்டி மூலமாக க்ரியேட் ஆகிற உற்பத்தி ஆகிற அந்த கார்டிசால் என்ன பண்ணுன்னா, அது ஒரு பெரிய யானை மாதிரி. நம்ம ஆளுங்களாம் எறும்பு மாதிரி, க்ரோத் ஹார்மோன் ப்ளஸ் வந்து இன்சுலின் இதெல்லாம் எறும்பு மாதிரி. யானை ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ளே பூந்து நான் ஒவ்வொரு கரும்பாக பிடுங்கி சாப்பிட்றேன்லாம் சொல்லாது, மொத்தத்தையும் மதம் பிடிச்ச மாதிரி அதம் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த கார்டிசோல் உள்ளே வந்தது செக்ரேட் ஆகுதுன்னா மற்ற ஹார்மோன்ஸ்லாம் தெரிச்சிடும். எப்பா சாமி உன் வேலையை நீ பாரு, நாங்கள் அப்புறமா எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்ட்டு ஒதுங்கிடும். இந்த டைமில் என்ன பண்ணுன்னா, கார்டிசாலினுடைய அந்த லெவல் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஃபேட் டெபாசிட்டு, தொப்பை உழுவுறது, வெயிட்டு போடுறது, இரத்த குழாய்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஃபேட் டெபாசிட்டு, இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன ஆகுது, இரத்த குழாயினுடைய டயா, இன்னர் டயா வந்து சின்னதாக குறைஞ்சிருது. அந்த டைமில் ஏதோ ஒரு ஷாக்கான விஷயமோ அல்லது வேறு ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டோ அல்லது உங்களுடைய தாட்ஸோ அந்த இரத்த குழாய்க்குள்ளே ஒரு சின்ன ஸ்க்ராட்சை உண்டு பண்ணி ஒரு சின்ன ப்ளீடை க்ரியேட் பண்ணிருச்சுன்னா அது அப்படியே கிளாட் ஆகி அந்த பக்கத்துக்கு அடுத்த பக்கம் ரத்தம் போகாத மாதிரி பிளாக் பண்ணிடுது. இதுதான் வந்து ஹார்ட்டில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஸோ சிகரெட்டு 80 வயசு வரைக்கும் பிடிக்கிறாரு, அவருக்கு ஏன் நடக்கலை? நான் வந்து 2-3 சிகரெட் தானே பிடிக்கிறேன், எனக்கு ஏன் நடக்குது அப்படின்ற கொஷினுக்கு இது பக்காவான ஆன்சராக இல்லைன்னாலும் இது வந்து நீங்கள் இது வந்து ஒரு நோட்டீஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வேல்யூபிளான ஒரு விஷயந்தான். அவருக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம், அல்லது ஜெனட்டிக்கலாக இருக்கலாம், அல்லது மற்ற மற்ற காரணங்கள் நிறைய இருக்கலாம். ஆனால் இந்த கார்டிசால் நம்மளோட உடம்புல இவ்வளோ வேலையும் பண்ணுது. சரிங்க டாக்டர், இதை தெரிஞ்சிட்டோம், இதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது? 2 ஆக்டிவிட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ராப்பரான எக்ஸசைஸ், கரெக்டான டயட்டு. டயட்னா இன்டர்மீட்டன்ட்டு, அதாவது ஈவினிங் வந்து ஒரு 7க்குள்ளே சாப்பிட்ருங்க, மார்னிங் வந்து 7க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நடுவில் ஒரு 12 ஹவர்ஸ் கேப் கொடுங்க. நடுவில் பசிக்குதா தண்ணி மட்டும் குடிங்க. பசின்றது வந்து உங்களுடைய அந்த டேஸ்ட் பட்ஸ் வந்து ஒரு ஸ்மெல்லை இது பண்ணிட்டோ அல்லது வேறு ஏதாவது சாப்பாட்டை பார்த்துட்டோ க்ரியேட் பண்ணுற ஒரு உணர்வு. ஆக்சுவலி வந்து உங்களுக்கு தேவையானது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சுண்டல் இருந்தாவே போதும் உங்கள் பசியை உங்கள் எனர்ஜியை ஈக்குவல் பண்ணுறதுக்கு. பட்டு நம்ம உணர்வு, நம்ம மைண்டில் செக்ரேட் ஆகிற சில கெமிக்கல்ஸ் வந்து அந்த பசியை உற்பத்தி பண்ணி இன்னும் உங்களுக்கு மயக்கம் வர்ற மாதிரியும் வயிறே காலி ஆகிட்ட மாதிரியும் வயிற்று காலி ஆகிடுச்சுனாக்கா எனக்கு தூக்கம் வராதுன்னு சொல்கிற அளவுக்கு உங்களை கொண்டு போயிடும். அந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பழகிடும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிறைய தண்ணி குடிங்க. 2-3 டைம் வந்து அப்புறம் யூரினேஷன் இருக்கும், இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நிறைய தண்ணி குடிங்க. இந்த 12 ஹவர்ஸ் அந்த இன்டர்மீட்டன்ட்டு ஃபாஸ்டிங்கை நீங்கள் பழக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதுவே உங்கள் உடம்புல இருக்க ஃபேட்டை வந்து எரித்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அது எனர்ஜியை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த கார்டிசால் செக்ரேட் ஆகிறப்ப என்ன பண்ணுன்னா, எமர்ஜென்சிக்கு எதுக்கும் தேவைப்பா அப்படின்ட்டு உடம்புல அங்கங்கே ஃபேட்டை வந்து நிறைய சேர்த்து விட்ரும் நம்ம பாடி சிஸ்டம். இதை வந்து இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு ஒரு நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது சரியாயிடும். அதுக்கு அடுத்தது அந்த யானையை எப்படி அடக்கிறது? யானைன்றது கார்டிசால். அதை எப்படி அடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெடிடேஷன். உங்களை நீங்கள் பார்க்குறது தான் மெடிடேஷன். சும்மா ஒரு 2 நிமிஷம் என்னப்பா நடக்குது மனசுக்குள்ளே, நல்ல தாட்ஸு கெட்ட தாட்ஸ், இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம் முன்னாடியே. ஸோ ஷார்ட்டாக இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்குவோம். என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு யோகா செஷன் போகிறேன் அப்படின்ட்டு ஒரு 7 டேஸ் கிளாஸ் போனார். நேம்டு அண்ணாமலை. அண்ணாமலை வந்து 7 டேஸ் கிளாஸ்க்கு வந்து நான் யோகா செஷனுக்கு போயிட்டு என்னோடய பவரை இன்க்ரீஸ் பண்ணி நான் வந்து அடுத்த லெவலுக்கு போக போகிறேன், ஆகாஷிக் ரெக்கார்டெலாம் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு கிளாஸ் போனார். 7 நாள் கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க கொடுக்குறத தான் சாப்பிட்ணும், அவங்க தூங்கணுன்னா தூங்கணும், எழுந்திரினா எழுந்திரிக்கணும், அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். 7 நாள் கழித்து கிளாஸில் இருந்து வந்துட்டார். என்னப்பா எப்படி இருந்துச்சு அப்படின்னு அண்ணாமலைக்கிட்ட கேட்டால், அட எங்கப்பா செமையாக தூக்கம் வருது, ஒரு அரை மணி நேரம் கண்ட்ரோல் பண்ணி உட்காந்துருந்தேன், அதுக்கப்புறம் பார்த்தா தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. சுற்றியில் இருக்கவங்கள பார்த்தா எல்லாம் அதே மாதிரி தான் இருக்காங்க. அதுவும் கீழே வேறு உட்கார வச்சிட்றாங்க, நிறைய பேரால் உட்கார முடியல, நெளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதே எங்களால் கவனிக்க முடியல, அந்தளவுக்கு ரொம்ப ட்ரபுளாக தான் இருந்துச்சு அப்படின்னாரு. ஸோ எடுத்த உடனே நான் கலெக்டர் ஆகிடணும் அப்படின்ட்டு நேராக பிஜி கோர்ஸில் போய் ஜாயின் பண்ண முடியாது உங்களால். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் லென்த்தியாக இருக்குது வீடியோ, ஷார்ட்டாக போடுங்க, ஏன்னா அதெல்லாம் நம்ம ஓட்டி ஓட்டி பார்க்குற மாதிரி இருக்குது, கண்டென்ட்டை மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம போகிறது அதிகபட்சம் 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம். இந்த பேஷனே, இந்த ஒரு எப்படி சொல்கிறது, பொறுமையாக இதையே பார்க்க முடியலன்னா, இந்த பேஷன் இல்லாதனால தான் நிறைய பேர் வந்து கிளினிக்கில் பேஷண்ட்டாக போய் உட்காந்துருக்காங்க. ஸோ நம்மளை நம்ம அமைதிப்படுத்திக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பரப்பரப்பரப்பரப்பரன்னு இருக்கிறதுனாலேயே அந்த அமைதியின்மை ஏற்படுறதுனால தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸே வருது. இந்த படப்படப்பை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. ஒரு மாதிரி படபடப்பாக ரியாக்ட் பண்ணுறீங்களா, நல்லா மூச்சை இழுத்துக்குங்க, மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்கள். நல்லா மூச்சை இழுங்க, ரிலீஸ் பண்ணுங்கள். முதல் ஸ்டெப் ரொம்ப சிம்பிள் ஸ்டெப். உங்களுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம், உங்களுக்கு படபடப்பு வரும்போதெல்லாம் உங்களுடைய மூச்சை கவனிங்க. ஆழமாக நல்ல பொறுமையாக இழுத்து பொறுமையாக வெளியே விடுங்க. இதில் இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ப்ரீத்திங் எக்ஸசைஸில், பிராணாயாமத்தில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஞாபகம் வரும்போது பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது படபடப்பு, யாராவது உங்களை திட்டுறாங்க, இல்லை ரோட்டில் ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டு, நீங்கள் ஷாக் ஆகுறீங்க, இல்லை ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை, இந்த டைம்லலாம் இந்த மாதிரி நல்லா மெதுவாக உள்ளே இழுத்து வாய் வழியாகவே ரிலீஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு டாக்டர் எனக்கு மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கு, என்னால் பண்ண முடியல, இதெல்லாம் காரணம்தான். நீங்கள் பொறுமையாக மூக்கு வழியாக இழுத்து வெளியே விட முடியலன்னு பொருளை வாய் வழியாக ஊதுங்க, அப்படி ஊதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து டெவலப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது உட்காந்து பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரெண்டு அண்ணாமலை கிட்ட இந்த மாதிரி யோகாசனம் பண்ணி நல்லா மெடிடேட்லாம் பண்ணாக்க நல்லாயிருக்குன்ட்டுன்னு சொன்னேன். ஒரு நாள் விடிகாத்தால் அவர் ரூம்லேருந்து ஒரே சத்தம், டாக்டர் டாக்டர் சீக்கிரம் வாங்க வாங்க அப்படின்னு. உள்ளே போய் பார்த்தா கையை காலெல்லாம் முறுக்கி பத்மாசனம் போடுறேன்ட்டு போட்டு கமுந்து கிடக்கிறார். காலை அவரால் வெளியவே எடுக்க முடியல.
அந்த அளவுக்குலாம் சிரமப்படாதீங்க. எடுத்த உடனே அந்த அளவுக்குலாம் கஷ்டப்படாதீங்க. ஈஸி போஸ்சர், உங்களால் எப்படி உட்கார முடியுமோ அந்த மாதிரி உட்காருங்க. முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவர் என்ன சொல்கிறாரு, சென்னை போகலாம் அண்ணாமலைன்னாக்கா இங்கேருந்து ரூட் போடுறாரு. இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கணும், ரைட் எடுக்கணும், அங்கே போகணும், அங்கே பயங்கர டிராஃபிக்காக இருக்குது, அங்கேருந்து அப்படியே அந்த பக்கம் திரும்பணும், ரைட் எடுக்கணும், லெஃப்ட் எடுக்கணும், செஞ்சி போகணும், திண்டிவனம் போகணும். ஏன்பா முதல்ல காரை ஸ்டார்ட் பண்ணு, முதல்ல வண்டியை வீட்டிலேருந்து வெளியே நவுத்து, அதுக்கப்புறம் போக போக நம்ம வந்து இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போய்கிட்டே இருப்போம். இங்கேருந்து மெட்ராஸ் வரைக்கும் எனக்கு நேராக லைட் அடித்தா தான் நான் காரை ஸ்டார்ட் பண்ணுவேன்னா அது எந்த காலத்துலேயுமே நடக்காது. ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல ப்ரீத் பண்ணுங்கள். நீங்கள் விடுற மூச்சை கவனிங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைப் மெடிடேஷன். அதுக்கப்புறமா நீங்கள் உட்காருங்க, நில்லுங்க, நடங்க, காரில் போங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் எப்போ போனாலும் அந்த மூச்சை கவனிக்கிறது மட்டும் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருங்க. இதை பண்ண பண்ண என்ன ஆகும் டாக்டர்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பாசிட்டிவ் தாட்ஸ் எது, நெகட்டிவ் தாட்ஸ் எது, நம்ம எப்போ ஓவர் ரியாக்ட் பண்ணுறோம், எப்போ ரியாக்ட் பண்ணக்கூடாது, இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு செல்ஃப் கான்சியஸ் வந்து டெவலப் ஆகும். இந்த மாதிரி டெவலப் ஆகும்போது உங்களுக்கே தெரியும் நாம் எதுக்கு ஓவர் ரியாக்ட் பண்ணுறோம், எதை வந்து ஸ்பைசியாக ப்ரெசன்ட் பண்ணுறோம். நம்ம இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா நடந்ததை நடந்த மாதிரி சொல்கிறதே கிடையாது. அது நல்ல மசாலெலாம் போட்டு நல்ல காரசாரமாக தான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறோம். இந்த எப்போ வந்து நம்ம ஸ்பைசி ஆட் பண்ணுறோம், எப்போ வந்து நமக்கு கொடுக்குற ஸ்பைசி நம்மளை வந்து டெம்ப்ட் பண்ணுது, இது எல்லாத்தையும் நம்ம வாட்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்போது உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்ச்சிகள் எது உண்மை, எது பொய், எதுக்கு நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும், எதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது, இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தெரிய வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவல் குறைஞ்சிரும். ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம், 90% நடக்காத விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நடக்காத விஷயத்தை தான் திங்க் பண்ணுறோம், நடக்க சாத்தியமே இல்லாத விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் கட் பண்ணுவோம். சாத்தியமான விஷயம் உங்களால் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சது, மூச்சை கவனிக்கிறது. மூச்சை கவனிங்க, மெதுவாக மூச்சை இழுங்க, விடுங்க. இதை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே வாங்க. 1 மந்தில் உங்களுக்கு பிரபஞ்சம் ஒரு மெசேஜை சொல்லும், அடுத்த ஸ்டெப்பு இது, அடுத்த ஸ்டெப்பு. ஏன்னா அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ந்து தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்னன்றதை நான் இல்லை, ரமேஷ் இல்லைன்னா சுரேஷ், யாராவது ஒருத்தர் உங்கள் காதில் சொல்லுவாங்க. போய்கிட்டே இருக்கலாம். வழியில் யாராவது இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சார் வந்து செஞ்சு எப்படி போகிறது, சென்னை எப்படி ரூட் கேட்டாக்கா அவங்க சொல்லிட போகிறாங்க. அதுக்காக ரூட் தெரிஞ்ச ஒரு வழிகாட்டியை கையிலேயே தான் கூட்டிகிட்டு போவேன்னா அதெல்லாம் வந்து எந்த காலத்துலேயும் நடக்காது, நீங்கள் காரையே எடுக்க முடியாது. ஸோ முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள், வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள், நகரட்டும். சரியா? முதல்ல முயற்சி பண்ணுங்கள், கண்டினியூவாக பண்ணுங்கள். ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று, மூச்சை கவனிக்கிறதின் மூலமாக மெடிடேஷனை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெண்டு, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இது ரெண்டும் வந்து ஹார்ட் டிசீஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். சரி டாக்டர், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேறு என்ன பண்ணலாம்?
ஹார்ட் டாக்டரை பாருங்கள், ஹார்ட்டுக்கு தேவையான மெடிசின் சாப்பிடுங்க. இது மெடிசின் வைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா சித்தாவில் மருதம்பட்டை சூரணம் அப்படின்னு ஒரு அருமையான சூரணம் இருக்குது. மருதம்பட்டை சூரணம் அதுவே அரிஷ்டமாகவும் வருது, உங்களுக்கு மருதம்பட்டை டேப்லெட்டும் வருது. எந்த ஃபார்மில் வேணாலும் உங்களுக்கு கிடைக்குது. சூரணம்னா ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா கரைஞ்சிரும், அதை அப்படியே குடிச்சிக்கலாம். அரிஷ்டம்னா ஒரு 5 ml அரை டம்ளர் தண்ணியில் கலந்து குடிச்சிக்கலாம். டேப்லெட்னா காலையில் ஒன்று நைட் ஒன்று போட்டுக்கலாம். இது என்ன ஹார்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுமா? அப்படி உடனே டப்புன்னு ராக்கெட் மாதிரி மேலே ஓடக்கூடாது. ஏன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு டூ வீலர் மெக்கானிக் ஷாப் போயிருப்பீங்க, உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் டூ வீலர் இருக்கும். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் ஒரு ஸ்டூல் போட்டு டூ வீலர்கிட்ட உட்காந்துக்குவார். டேய் அதையை கொண்டு வா, இதை கொண்டு வா, அதை கொண்டு வா அப்படின்னு நிறைய அசிஸ்டண்ட்டுக்கு வேலை வைப்பார். 14 ஸ்பேனர் எடுத்துருவா, கட்டிங் பிளேயரை கொடு அப்படின்ட்டு அவங்க கேட்க கேட்க அதெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் வந்து ரிப்பேரிங் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பார். சேம் திங், இப்போ ரிப்பேர் பண்ணுறது மெயின் வேலை கார்டியாக் மெடிசின், அதை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு இபி ஒரு ஃபேன் மாட்ட போகிறீங்க. ஃபேன் மாட்டுறது எலக்ட்ரீஷியன் வராரு, அவருக்கு ஸ்டூல் எடுத்து போடுறது, அவர் மேலே ஏறின உடனே கீழே இருந்து ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுக்குறது, கட்டிங் பிளேயர் கொடுக்குறது, ஃபேனை கழட்டின உடனே அதை கீழே எடுத்து வச்சு தொடச்சி கொடுக்குறது. இதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் ஸ்டாஃப் வந்து தேவை, அசிஸ்டண்ட். அந்த வேலையை தான் இந்த மருதம்பட்டை சூர்ணம் பண்ணுது. அசிஸ்டண்ட் இல்லாமல் கூட எலக்ட்ரீஷியன் பயங்கரமாக அவரே ஸ்டூல் எடுத்து போட்டு மேலே ஏறி அவரே பண்ணி அவரே கழட்டி எல்லாத்தையும் பண்ணிவிடுவார். ஆனால் அவர் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் பூரா குப்பைக்காடாக இருக்கும். அந்த பிச்சு போட்ட ஒயரு, உடச்ச மண், செருப்பு போட்டு நடந்த தடம், அது அந்த ஏரியாவை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். இது எல்லார் வீட்லேயும் எல்லோரும் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அந்த ஒர்க்கு நடக்கும்போது அதுக்கு தேவையான அசிஸ்டன்சி, அந்த உதவி பண்ணுற விஷயத்தை இந்த மருதம்பட்டை சூர்ணம் பண்ணும். இடத்த க்ளீனாக வச்சுக்கும், உடச்சி போகிற தூளெல்லாம் வெளியே தூக்கி போடும், தேவையான நேரத்தில் தேவையான விஷயத்தை பண்ணுறதுக்கு அது சப்போர்ட் பண்ணும். ஸோ இது வந்து உங்களுடைய ஹார்ட் டிசீஸை நேரடியாக சரி பண்ணுதா இல்லையான்றதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. ஹார்ட் டிசீஸ்க்கு மெடிசன் சாப்பிடுங்க, கூட இதையும் சேர்த்துக்கோங்க. எந்த மெடிசன் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் சரி, மருதம்பட்டை சூர்ணம் கூட சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஏன்னா நானே அதை சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட நான் 5 வருஷமாக சாப்பிட்றேன், எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தம் 3 விஷயம்: இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கு, மெடிடேஷன், மெடிசின். இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஹார்ட் டிசீஸ் பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. மகிழ்ச்சியாக இருக்கலாம், எல்லார் போலவும் இருக்கலாம். அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், ஜாலியாக இருங்க. ஓகே நண்பர்களே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.